சிம்பிளாக சூப்பரான ven pongal செய்யலாம் வாங்க. அரிசி ரேஷன் பச்சரிசி வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். அதில் பாதி பங்கு பச்சை பருப்பு எடுத்துட்டேன். ரெண்டுத்தையுமே வந்து ஒரு 5-6 தடவை கழுவிட்டு பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், பெருங்காயத்தூள், ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூள், அவ்வளோதான் தேவையான பொருள். குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டா மிளகு போட்டுக்குங்க. கடுகும் மிளகும் வந்து நல்லா பொரியணும். நல்லா பொடிஞ்சு வெடிக்கிற மாரி வரும். அந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் ஜீரகம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மிளகு நல்லா வெடிக்கணும். அப்போ தான் அந்த பொங்கலுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அந்த வாசனையும் தூக்கி விடும் பொங்கலுக்கு. ஜீரகம் அடுத்து இது பெருங்காயம் போட்டுக்குங்க. நான் கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க, நீங்கள் தூள் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு ஜீரகம் போட்டுக்க வேண்டியதுதான். அடுத்தது வந்து கருவேப்பிலை போட்டுட்டு பச்சை மிளகா போட்டு வதக்க வேண்டியதான். இது எல்லாமே வந்து கொஞ்சம் வெடிக்கும். கொஞ்சம் அடுப்பு விட்டு கொஞ்சம் எட்டையன்னு கொஞ்சம் கிளறி பண்ணுங்க. அடுத்தது வந்து நான் இடித்து வச்ச இஞ்சி போட்டுக்கிறேன். இஞ்சி வந்து உங்களுக்கு பொங்கலுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு நம்ம அரிசி பருப்பு ரெண்டுமே கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து இந்த எண்ணெய் கூடயே நீங்கள் சேர்த்து வதக்கிட வேண்டியதுதான். அப்போ தான் உங்களுக்கு அந்த மிளகு, இஞ்சி, பச்சை மிளகா எல்லாமே அந்த அரிசியில் வந்து உங்களுக்கு காரம் நல்லா இறங்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும். அவ்வளோதான். நீங்கள் அப்படியே அரிசி ஒரு 2 நிமிஷம் வந்து கிளறி விட வேண்டியதான். நான் இதில் நெய் சேர்க்கலை. நெய் சேர்த்தேன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி மத மதன்னு இருக்கிற மாரி இருக்கும், ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாரி இருக்கும். நான் இன்றைக்கி சேர்க்கலை, நீங்கள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், அதுவே போதும் இதுக்கு. அப்படியே கிளறி விட்டுட்டு நான் வந்து 1.5 கப்பு அளவுக்கு வரும். இதில் வந்து நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன், அதுவே போதும். உங்களுக்கு தலை தலைன்னு இருக்கணும் அப்படின்னா 4.5 டம்ளர் கூட விட்டுக்கலாம் தண்ணி. இது வந்து 1க்கு 3 பங்கு தண்ணி, அவ்வளோதான். குக்கரில் வந்து நம்ம பொங்கல் வைக்கணும்னா ஒரு கப்பு அரிசி போடுறீங்கன்னா 3 கப்பு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். அந்த இதுவே போதும். இன்னும் தலை தலை வேணும்னா நீங்கள் 3.5 போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் அவ்வளோதான். தண்ணி ரேஷியோ நீங்கள் கரெக்டாக வச்சிங்கனாலே பொங்கல் சூப்பராக வந்துடும் தலை தலைன்னு. அப்படியே நீங்கள் வந்து உப்பு போட்டு கிளறி விட்டுற வேண்டியதான்.
உப்பு போட்டுட்டு நல்லா கிளறிட்டு மூடி போட்டு விசில் போட்டு வச்சிட வேண்டியதுதான். நான் வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். அதுவே எனக்கு கரெக்டாக இருந்தது. ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணிட்டோடனே நல்லா கொஞ்சம் கிளறி விடுங்க. அந்த கரண்டிலே வந்து நம்ம மசிக்கிற மாரி பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோ சூப்பராக இருக்கும், எல்லாமே ஒன்றா இருக்கும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் வந்து தாளிப்புக்கு வந்து நீங்கள் கடுகு கூட தாளிக்கலாம். நான் கடுகு முன்னாடியே தாளிச்சிட்டேன். தாளிப்பு கரண்டியில் நான் எண்ணெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு, கருவேப்பிலை போட்டு ஒரு 2 வதக்கு வதக்கிக்கிறேன். நீங்கள் இதில் கடுகும் போட்டு வதக்கலாம், தாளிச்சிக்கலாம். அதை நம்ம வந்து இந்த கருவேப்பிலை வந்து கிறிஸ்பாக இருக்கும், அது சாப்பிடக்குள்ளே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு பொங்கலுக்கு. அப்படியே எடுத்து அந்த பொங்கலில் கொட்டிட்டு நல்லா கிளறி விட வேண்டியதுதான். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு கம்மியாக இருந்ததுன்னா உப்பு போட்டுட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு நீங்கள் கிளறி விட்டுட்டிங்கன்னா போதும், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இல்லை கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சுன்னா ஒரு அரை டம்ளர் சுட தண்ணி ஊற்றி அது கூட கிளறி வச்சுக்க வேண்டியதான். நான் இப்போயே சாப்பிட்றதுனால எனக்கு இந்த அளவுக்கு போதும். கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு அரை டம்ளர் கொஞ்சம் வெந்நீர் வச்சு அது கூட மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே குக்கரை மூடி வச்சிக்கிட்டிங்கன்னா அந்த சூட்டுலேயே நல்லா வெந்துடும். நல்லா சூப்பரான அட்டகாசமான உங்களுக்கு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த தாளிக்குள்ளே நீங்கள் நெய் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் போடலை, ரொம்ப ஹெவியாக இருக்கும்னால தான் நான் போடலை. இதுமாரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு மதம் ஹெவியாகவும் இருக்காது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடிக்கடி நிறையா வீடியோ போட முடியும்.